அனைவருக்கும் பா பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா யானை கற்றாழை சூரணம். இது வந்து நம்ம வந்து பழனி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஒரு ஆலையில் ஒரு பயங்கர ஒரு முக்கியமான பெரிய காட்டுக்கு வந்தோம். அங்கே வந்து யானை கற்றாழை கிழங்கு எடுக்க வந்தோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யானை கற்றாழை கிழங்கு எடுக்கக்கூடிய பாகம்தான். இது எதுக்காக அப்படின்னா, முன்னாடி வந்து எல்லா வறுமை காலத்தில் இதுதான் ப பல ம மக்களுக்கு வாழ்வாதாரமாக உணவாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் மறந்துட்டாங்க. இப்போ என்னென்னா நம்ம செய்யக்கூடிய மருந்துகளில் இது முக்கியமான மருந்தாக செய்கிறோம். இந்த யானை கற்றாழைங்கிறது பாதரசத்தை கூட மெர்க்குரியை கூட என்ன சொல்கிறது, மிகப்பெரிய கட்டும். அதாவது பாதரசத்தை வந்து ஜெயரசமாக மாற்றும். அதே மாதிரி நம்ம உட ஜெயரசம் அப்படின்னா அழியாத பொருள். என்ன எந்த ஒரு நெருப்புக்கு போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. அதுபோல் இந்த பொருள் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடம்பு அழியாத தேகமாக மாற்றும் அப்படின்னு எல்லா சித்தரும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது கிழங்கு வெட்டினதுக்கான பாகம். இந்த உள்ள அந்த ரவுண்டாக உள்ள தான் கிழங்கு எடுக்க போகிறோம். நம்ம உடம்புல உள்ள high B P, low B P, high sugar, low sugar இது அத்தனையும் சரி பண்ணும். தோல் தோல் நோய் அதாவது எண்பது வகையான தோல் நோய் சரி பண்ணும். பித்தம் நாற்பதும் சரி பண்ணும். வாத நோய்கள் சரி பண்ணும். குடல் புண் எட்டும் சரி பண்ணும். நவமூலத்தை சரி பண்ணும். Asthma, T B, H I H I V, H S V, H I V one two virus சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீரும். இது மட்டும் இல்லை, உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்புகளை பூரா கரைச்சி வெளியேற்றும். நம்ம நவ மூலங்களையும் சரி பண்ணும். அப்போ அப்பண்டிஸ் என்ற ஒட்டுக்குடல் நோய்களை சரி பண்ணும். ஆஸ்துமா, ச சளி, ஈழை இருமலை சரி பண்ணும். அதாவது நம்ம உடம்புல ரத்த குறை வந்து ச ரத்த குறை வந்து ரத்தத்தை உற்பத்தி பண்ணும், ரத்தத்தை சுத்தி பண்ணும். இவ்வளோ வேலைகள் இது பண்ணும். இது மட்டும் இல்லை, இதை நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம். இது நம்ம பொடி இப்போது பொடி பண்ணி சாப்பிட்லாம். இது நூறு கிலோ கிழங்கு எடுக்கிறோம் அப்படின்னா இது காய வச்சு பொடி பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு ரெண்டு கிலோ தான் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். இப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்க போகிறோம். கிழங்கு பாதி எடுத்துட்டோம், இன்னும் மீதி எடுக்கணும். இந்த யானை கற்றாழைக்கு சூரணங்கிறது டெய்லியுமே இதில் சின்ன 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 மூளை கூட்டு பொருட்கள், சின்ன சின்ன மருந்துகள், சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி சின்ன சின்ன கூட்டு பொருட்கள்லாம் சேர்த்து சூரணமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மூணு மடலம் சாப்பிட்டா நம்ம உடம்புல நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் சேரும், சரியாகும். சொறி, சிரங்கு, அரிப்பு, ப ப படைன்னு சொல்லுவாங்க, அக்கி அத்தனையும் சரி பண்ணும். கண் சம்மந்தப்பட்ட சர்வ நோயும் தீர்க்கும். கல்லில் சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் சரி பண்ணும். வயிற்றில் உள்ள கல்லடைப்புன்னு, அதாவது கல்லடைப்பு, பித்தப்பையில் உள்ள பித்தப்பை அடைப்பு, கணையம் கணைய அடைப்பு இந்த சரி பண்ணும். கணைக்கல் கரைக்கும். நம்ம உடம்புல இதய அடைப்பு, மூளை ரத்த அடைப்பு, ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய அடைப்பு அதையும் சரி பண்ணும். அதாவது பெருமளவு இந்த கிழங்கோட சில கூட்டு மருந்து சேர்த்து சாப்பிட்டா தீர்க்க முடியாத நோய் அப்படின்னு ஒன்றுமேலே எல்லா நோய்களும் தீர்க்க முடியும். இது பெரு அதாவது பெருநோய் தீர்க்கக்கூடிய மருந்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் யானை கற்றாழைன்னு பேர். யானை கற்றாழை என்ன அர்த்தம் அப்படின்னா, யானை போல் ம மதம் மதம் பிடித்த நோயை கூட அழிக்கக்கூடிய ஆற்றல் யானை போல் ம மதம் பிடித்த நோய் அப்படின்னா தீராத நோயின்னு பேர். தீராத பல வருஷமாக பல பல மாதங்கள் பல வருஷமாக தீராத நோய் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் யானை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. மதம் பிடிச்ச மாதிரி இருக்குது, அதனால் இந்த நோய் என்ன என்ன மருந்து கொடுத்தாலும் கட்டுப்பட மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுபோல் பல்வேறு வகையான நோய்களை இந்த கிழங்கு பொடிகளை உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா அந்த தீராத ப நாள்பட்ட நோய், வருஷக்கணக்காக உள்ள நாள்பட்டது, மாச மாதக்கணக்காக உள்ளது, வருஷக்கணக்காக உள்ளது, அத்தனை நோய்களும் கட்டுப்படும், சரி பண்ணும். இது அவ்வளோ வி விசேஷமானது. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உணவுனால் வர, நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய எல்லா வகையான உணவுகளும் எல்லா ரசாயன உணவுகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ரசாயன உணவுனால் நம்ம சாப்பிடக்கூடிய உள்ளுறுப்புகள் அத்தனையும் பல்வேறு வகையான ரசாயனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் என்ன அப்படின்னா இந்த கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சாப்பிட்ட எல்லா வகையான உணவுனால் வந்து உள்ள ரசாயனம் கலந்த விஷம், சின்ன சின்ன விஷயங்கள், சில சில விஷயங்களை நம்ம உடம்புல உள்ள ரசாயன விஷயங்கள் அத்தனை முறிஞ்சு போகும். ச தேள், பூரான், பாம்பு விஷக்கடி இருந்தால் தீரும். பாம்பு கடிச்சா கூட விஷத்தை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. இது பெருமளவு கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த பொடி வேணும்னா தேவைப்படும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த தீர்க்க முடியாத அப்படிங்கிற நோய் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி கிழங்கு இது முக்கியமான பங்கு வகிக்குது எல்லா நோய்களும் தீர்க்கிறதுல. உடல் அதாவது நோய் வந்தால் தான் சாப்பிடணும் அப்படிங்கிற கிடையாது. நோய் இல்லை அப்படின்னாலும், நோய் வரக்கூடாது அப்படின்னாலும் பாதுகாப்புக்காக இந்த மருந்து சாப்பிட்லாம். இந்த ம மருந்தை பொறுத்த வரைக்கும் காயகற்ப மருந்து கே தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.